வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் ரொம்ப சுவாரஸ்யமான, இந்தியாவின் எதிர்காலத்துக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறேன். அது மொழி பன்முகத்தன்மை. இந்தியாவில எண்பத்தி ஏழு முக்கிய மொழிகள் இருக்கு. திவ செவதுக்கும் மேலான தாய்மொழி இருக்கு. இந்த மொழிகள் நம்ம கலாச்சாரத்தை காட்டுது. ஆனா இதுவே நம்மள பிரிச்சும் விடலாம். இது நம்ம அன்பு இந்தியாவுக்கு எவ்வளவு ஆபத்தானதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடையாள சிதறல் பத்தி பேசுவோம். மொழிங்கிறது வெறும் பேச்சுக்கான வழிமுறை இல்ல, அது நம்ம அடையாளம். அரசியல் கட்சிகள் மொழியை வச்சு பிராந்திய பெருமையை தூண்டிவிடும் போது மக்கள் கலாச்சாரம், இனம்னு பிரிஞ்சு போறாங்க. இதனால மொழி ஒற்றுமையை கொண்டு வரணும்னு இல்லாம் பிரிவினையை கொண்டு வந்துடுது. அடுத்து அரசியல் கட்சிகளை சுரண்டல். ஓட்டுக்கும் அதிகாரத்துக்கும் அரசியல்வாதிகள் மொழி வேறுபாடுகளை பயன்படுத்துறது ரகசியமே இல்ல. ஒரு மொழியை முக்கியப்படுத்துறதா இல்லன்னா மொழி அடிப்படையில புது மாநிலம்னு சொல்றதா நாம versus அவங்க எண்ணத்தை உருவாக்குறாங்க. இது தேசிய ஒற்றுமையை குறைக்குது. இது இந்தியா மாதிரி பன்முகத்தன்மை உள்ள நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் வன்முறையும் மோதலும் பிரச்சனை. மொழி சார்ந்த போராட்டங்கள் சில சமயங்கள்ல வன்முறையா மாறிடும். தமிழ் ஈழ கோரிக்கை இல்லைன்னா வெவ்வேறு மொழிகளுக்கு அங்கீகாரம் கேட்டு நடந்த போராட்டம் ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி போராட்டங்கள் மக்களை தனிமைப்படுத்தி போராட்டம், கலவரம், சில சமயங்கள்ல தனி நாடு கேட்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். பொருளாதார சீர்குலைவும் ஒரு பெரிய பிரச்சனை. மொழி அடிப்படையில மாநிலங்கள் பிரிஞ்சா பொருளாதாரம் பாதிக்கும். நம்ம தேசிய பொருளாதாரம் வெவ்வேறு மொழி பேசுற பகுதிகள் ஒத்துழைச்சாதான் நல்லா இருக்கும். வர்த்தகம், உள்கட்டமைப்பு, சமூக அமைப்புகள சீர்குலைவுன்னா லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கை பாதிக்கும். கடைசியா தேசிய ஒற்றுமைக்கு அச்சுறுத்தல். இந்தியாவோட பலம் பன்முகத்தன்மையில ஒற்றுமை. மொழி சார்ந்த அரசியல் இந்த ஒற்றுமை உடைச்சா அது இன்னும் பிரிவினைகளை உருவாக்கும். இதனால இந்தியாவோட பலமும் உலகளாவிய செல்வாக்கும் குறையும். சரி, இந்த ஆபத்தை மக்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? முதல்ல ஒற்றுமையோட முக்கியத்துவத்தை புரிய வைக்கணும். இந்தியாவோட பெருமை அதோட பன்முகத்தன்மையிலும் ஒற்றுமையிலும் இருக்குன்னு எல்லாருக்கும் ஞாபகப்படணும். ரெண்டாவது, அரசியல்வாதிகள் எப்படி மக்களை ஏமாத்துறாங்கன்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அரசியல்வாதிகள் எப்படி மொழி பிரச்சனைகளை பயன்படுத்தி தேசிய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கிறாங்கன்னு மக்களுக்கு புரிய வைக்கணும். மூணாவது, சமூகங்களுக்கு இடையில பேச்சுவார்த்தையை ஊக்குவிக்கணும். வெவ்வேறு மொழி, கலாச்சார குழுக்கள் பேசிக்கிட்டா தப்பான புரிதல்கள் குறைஞ்சு மரியாதை கூடும்.
நாலாவது, தேசிய ஒருமைப்பாட்டு திட்டங்களை முன்னெடுக்கணும். அரசாங்கமும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தேசிய ஒற்றுமையை வளர்க்க, மக்களை ஒன்றிணைக்க திட்டங்களை முதலீடு பண்ணணும். கடைசியா, பிரிவினையால வர விளைவுகளை பத்தி பேசணும். நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் மூலமா மொழி சார்ந்த மோதல்கள் எப்படி மத்த நாடுகளை பாதிச்சிருக்குன்னு காட்டணும். வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்னன்னா, ஒரு தடவை இந்த மாதிரி பிரிவினைகள் ஆரம்பிச்சா அதை நிறுத்துறது கஷ்டம். முடிவா, மொழி நம்ம கலாச்சார அடையாளத்துல முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனா அது ஒருபோதும் பிரிவினைக்கான கருவியா மாறக்கூடாது. மொழியை வச்சு நம்மள் பிடிக்க பார்க்க அரசியல் கட்சிகள் நம்ம தேசத்தோட ஒற்றுமைக்கே ஆபத்தை விளைவிக்கிறாங்க. இந்தியாவை வலியாக்க நாம் பிராந்தியவாதத்தை கடந்து நம்ம பன்முகத்தன்மையை காப்பாத்திக்கிட்டே ஒற்றுமையில கவனம் செலுத்தணும். பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஜெய் ஹிந்த்.